உலக சிறுநீரக தின விழிப்புணர்வு மனிதச் சங்கிலி. நெல்லை சந்திப்பில் உலக சிறுநீரக தினத்தை முன்னிட்டு ஷிஃபா மருத்துவமனை சார்பில் மாபெரும் விழிப்புணர்வு மனிதச் சங்கிலி நடைபெற்றது. ஷிஃபா மருத்துவமனை நிர்வாக இயக்குனர் முகமது ஷாஃபி தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினர்களாக மாநகராட்சி நகர்நல அலுவலர் டாக்டர் சரோஜா, காவல் உதவி ஆணையாளர் வெங்கடேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு மனிதச் சங்கிலியை துவக்கி வைத்தனர். சிறுநீரகத்தை பற்றி சிறுநீரக அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் சடகோபன் விளக்க உரையாற்றினார். மனித சங்கிலி நிகழ்ச்சியில் மருத்துவர்கள் முருகன், முகமது இப்ராஹிம் மற்றும் ஷிஃபா பாராமெடிக்கல் கல்லூரி, இதயஜோதி நர்சிங் கல்லூரி, நேரு நர்சிங் கல்லூரி மற்றும் நேசம் நர்சிங் கல்லூரி மாணவ மாணவிகள் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஷிஃபா மருத்துவமனை நிர்வாகத்தினர் செய்திருந்தனர்.
கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்தால் சிறுநீரகம் பாதிப்படைவதை தடுக்கலாம். தேவையான அளவு தண்ணீர் அருந்த வேண்டும். நாள் ஒன்றுக்கு 3 அல்லது 4 லிட்டர் தண்ணீர் அருந்த வேண்டும். புகைப்பிடித்தல் மற்றும் மதுப்பழக்கத்தை தவிர்க்க வேண்டும். உடற்பயிற்சி மற்றும் யோகாசனம் செய்து சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். உணவில் சரியான அளவு
ஆகியவற்றை பயன்படுத்தலாம்.
பாக்கெட்டில் அடைக்கப்பட்ட
பாக்கெட்டில் அடைக்கப்பட்ட தின்பண்டங்கள், குளிர்பானங்கள் ஆகியவற்றை
தின்பண்டங்கள், குளிர்பானங்கள் ஆகியவற்றை உண்ணுவதை தவிர்க்க வேண்டும்.